இதுதான் நானும் அடிக்கடிக்க சொல்லிட்டேன். நம்மளும் ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், மக்களுக்கு ஏதாவது ஒன்று சேவை பண்ணணும், என்ன பண்ணணும், சரி எல்லா மந்திரத்தையும் பணம் வாங்கி பண்ணுறாங்க, நம்ம ஏதாவது ஒரு புதுமையை இந்த உலகத்துக்கு கொண்டு வரலாம், நம்மளும் ஒரு என்ன ஒரே மாதிரி செஞ்சால் நல்லா இருக்காதுல்ல.
கண்டிப்பா.
அதனால் இந்த வேலுச்சாமி எப்பவுமே ஒரு வித்தியாசமாக தான் பண்ணுவார். எப்பயுமே வேலுச்சாமின்னாவே ரத்த கணபதினாவே நன்மைன்ற ஒரு பேரில் வந்து ஓரளவுக்கு மக்கள் மத்தியில ரொம்ப பேர் வாங்கிட்டோம். அப்போது நம்ம என்ன பண்ணலாம், நிறைய பேர் பணம் இல்லை பணம் இல்லைன்னு அவசப்படுறாங்க. பணம் இல்லாதவங்கெல்லாம் பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு யோசனை பண்ணி பார்த்தேன். அதே மாதிரி இன்றைக்கி வந்து அளவுக்கு மீறி பணம் சம்பாதிக்கிறதுக்காக நிறைய பேர் mandhrigam கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் யோசனை பண்ணி பார்த்துட்டு தான் ஏன் இவங்க இன்னும் நாலு அடியில் விட்டா இவங்க மொத்த பேரும் ம பணத்துக்காகவே போயிடுவாங்களே, அதனால் என்ன பண்ண யோசனை பண்ணி பார்த்துட்டு இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும், இவங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி எல்லாருக்கும் வைக்கணுன்றதுக்கோசம் தான் என்ன பண்ணிட்டேன், இலவசம் போ அறிவிச்சுட்டேன். பௌர்ணமி நாளில் அமாவாசை நாளில் இலவசம்னு அறிவிச்சுட்டேன். அந்த இலவசம் அறிவிச்சது உடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு பூஜை ஆரம்பிக்கும் போது மிஞ்சி போன ஒரு கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க.
ஓகே.
கிட்டத்தட்ட இப்போ ஒரு நாலு பௌர்ணமி அஞ்சு அமாவாசை மேலே ஆயிடுச்சு இப்போது. அப்போ ஆறு வேலைக்கு இப்போ என்னாச்சுன்னா மக்கள் வெள்ளம் அதிகம் கூட்டம் தாங்க முடியல.
Okay, okay.